பிரதமர் மோடி எதிரியாக இருந்தாலும் எதிரில் இருக்கும்போது அன்புடன் அரவணைப்பவர் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். அவற்றுள் ஒன்றுதான் இது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கும் நிலையில் மக்களவை சபாநாயகர் யார் என்பது குறித்த பரபரப்பு சில நாட்களாக நீடித்து வந்தது. இந்நிலையில் மக்களவை சபாநாயகராக ஓம் பிரகாஷ் மீண்டும் தேர்வாகியுள்ளார். அவரை சபாநாயகர் இருக்கையில் அமர வைக்க பிரதமர் மோடி எழுந்து சென்றார். அப்போது எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியையும் அழைத்து சபாநாயகருடன் கைகுலுக்க சொன்னார். அவருடன் கைகுலுக்கிய ராகுல் காந்தி திடீரென பிரதமர் மோடியை நோக்கி கை நீட்ட உடனே ராகுலுடன் கைகுலுக்கிய மோடி என்னோடு வாங்க, சபாநாயகரை அழைத்து போலாம் என்றார். பிரதமர் மோடியை ராகுல் காந்தி சகட்டு மேனிக்கு விமர்சித்து வந்தாலும் எதையும் மனதில் கொள்ளாமல் கை நீட்டிய ராகுலை அன்பால் அரவணைத்த பிரதமர் மோடியின் இந்த பண்பு அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று.